ஏட்டி சுந்தரி, இந்த வழியாக ஒரு தாத்தா நிறைய சால மீன் பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வருவார். அதில் ஒரு பெட்டியை நாங்கள்லாம் காசு போட்டு உனக்கு வாங்கி தரோம். இந்த ரோட்டில் உட்காந்து விற்கியா? இந்த வழியாக தான் அந்த தாத்தா வருவார். இன்னும் ஆளை காணுமே.
உண்மையிலே மீன்கார தாத்தா வருவாரா இல்லைன்னா வெயில் என்னை கூப்பிட்டு கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டியாட்டி?
என்ன சுந்தரி, எப்போவுமே எங்களை சந்தேகமாகவே பார்க்க? ஏதோ நமக்குள்ளே சண்டை போட்டோம், நார்னோம், வச்சோம், அதோடய முடிஞ்சு போச்சு. இன்னும் பழசெல்லாம் கிளறி கிளறி எங்களை தப்பாகவே நடக்காத. இன்னும் நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸு.
எனக்கு இங்கிலீஷ்ல பிடிக்காத வார்த்தை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
இந்த அப்படிலாம் பேசாத. நாங்களாம் எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? எங்களுக்குள்ள நாங்கள் அடிச்சுப்போம், முட்டிப்போம், மோதிப்போம், செருப்பை கொண்டு கூட அடிப்பாங்க என்னையெல்லாம். ஆனால் நான் எங்கேயுமே இவங்களை வந்து எங்கே போனாலும் இவங்க கூட தான் நான் போவேன். நாங்கள் அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸு.
ஆமா ஆமா, மானங்கிட்ட ஃப்ரெண்ட்ஸோ. வாங்கட்டி.
மீன் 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 மீன்.
இதான் வந்துட்டார்ல பசுபதி தாத்தா.
என்ன தாத்தாவோ பசபதியோ குசுபதியோ மீனை கொடுத்தா சரிதான்.
மீன் வேணுமா? மீன் ஒரு கிலோ வெறும் 300 ரூபாய். மீன் மீன் மீன், கடல்ல இருந்து நேரா வந்த மீன்.
தாத்தா, பாட்டெல்லாம் பாடினது போதும். நாங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோம். பிஸ்னஸ்ஸு அது மீனை கொடுத்துட்டு போகிறோம்.
நான் எப்படி விற்கிறது? நான் எப்படி வியாபாரம் பார்க்கறது? வழிய விடுங்கட்டி.
ஏ குசுபதி தாத்தா, மீனை கொடுத்துட்டு போறோம், விலைய சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
ஒரு டப்பா 3000.
ஆமாம், 3000, 5000 பிம்பிளிக்கா பிலாப்பி. 3000 ரூபாய்க்கு இது எப்படி இந்த ஒரு டப்பா போகும்? மரியாதையாக 1500 ரூபாய்க்கு டப்பா கொடுத்துட்டு போகிறோம்.
அதுக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு போயிடுவேன். போவாங்க வாங்கிட்டு.
சரி, அப்போ ஃப்ரீயாக கொடுங்க.
ஏம்மா, 2500 ரூபா வேணா போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ஒத்த பைசா குறைக்க முடியாது.
ஏ அப்பா, 2500 ரூபாய்க்கு நான் வாங்கி 5000 ரூபாய்க்கு இந்த குட்டியோண்டு டப்பால உள்ள மீனை விற்க முடியுமா? அப்ப ஒரு மீன் 50 ரூபான்னு எவ வாங்குவா? இந்த கனவை ஏமாத்துதான் பட்டி, எனக்கு வேண்டாம்.
இரு இரு, அதெல்லாம் எப்படி பேசி அடித்து வாங்கணும்னு எனக்கு தெரியும். தாத்தா, எதுக்கு இப்படிலாம் பண்ணுதியோ? போட்டு வச்சிருக்கீரு, நல்ல டப்பா டப்பமாக மீன் பிடிச்சிட்டு வர்றீங்களா? ஒரு டப்பா கொடுத்து ஒரு ஆள்களை கை தூக்கி விடுங்களேன். அவள் பின்னாடி நிற்கலாம் மஞ்ச முடி. அவள் பேர் சுந்தரி. அவள் எப்படி தெரியுமா சொல்லுவா? என் பேர் சுந்தரி, நான் ஆபீஸ்க்கு போகிறவன்பா. இப்போ அவள் ஆபீஸுக்கே போகிறது கிடையாது தெரியுமா? ரொம்ப பாவம், வேலைலாம் அவளுக்கு இல்லை. ஆமாம், அவள் வேலைலாம் போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுதா. இதை கொடுத்தீங்கன்னா விற்றுட்டு அப்புறம் இதே வேலையாக பார்க்க ஆரம்பிச்சிருவா. நாங்கள் ரெகுலராக உங்ககிட்டே வாங்குதோம்.
பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கி, ஆனால் விலை கட்டுப்படி ஆகாதி.
கிழவனை அடிச்சு பிடிக்கிறோமா? நோ நோ, அது தப்பு. ஆமாம், களவாண்டத்தினா நீ பேசு.
தாத்தா, நீர் சரியான ஆள். நல்ல பெரிய பங்களா வீடு கட்டி வச்சிருக்கீரு. அதுக்கப்புறமா ரெண்டு மூணு போட்டுலாம் வச்சிருக்கீரு. எல்லாம் தெரியும். ஆனால் விற்க வரும்போது கிழிஞ்ச பனியனை போட்டுட்டு வந்து பாவம் போல இது பண்ணி வித்துட்டு போயிடுறதுன்னு. காலில் ஷூவை பாருங்க, பிராண்டட் ஷூ.
உனக்கு எங்கம்மா வலிக்குது? நாங்க கஷ்டப்பட்டு போட்ல போய் மீன் பிடிச்சு உயிரை பணைய வச்சு வாரோம், நாங்க விற்கோம். உனக்கு என்ன? நீ வாரிய கடலுக்கு புயலையும் மழையிலையும்.
ஆமாம் தாத்தா, நான் அதெல்லாம் குறைய சொல்லலை. நீங்கள் பாவம், மழையிலையும் குளிர்லையும் இடி மின்னல் புயல் காற்றுலலாம் கஷ்டப்பட்டு போய் மீன் பிடிச்சிட்டு வரீங்க. அதை நான் ஒன்றுமே சொல்லவே இல்லை. கொஞ்சம் உதவி பண்ணலாம்ல? வேலை இல்லாத பிள்ளைக்கு ஒரு 500 ரூவா குறைச்சிக்கிட்டா என்ன? ஒரு 2000 ரூபா போடுங்களா, ஒரு 3000 ரூபாய்க்கு விற்கட்டுமே.
என்னெல்லாமோ பேசுத. சரி இந்தா பிடி.
ஆ அப்படி வாங்க வலிக்கு. 1500 ரூபா தானே தாத்தா?
மண்டையில கொட்டி போடுவேன். 2000 ரூபாய் எடு.
ஏஞ்சல் 2000 ரூபா கூட்டிட்டு அப்புறமா எல்லாரும் பிரித்து தாரோம்.
ஆ சரி.
நல்ல குண்டு குண்டு மீனாக இருக்க. ஒரு 10 பிறகிட்டு போய் நல்ல கழுவு கழுவுன்னு கழுவி உப்பு உரப்பு கொஞ்சோண்டு மிளகு தூள் அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா வறுத்து லேசாக தெரிச்சு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்தோம்னா லப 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 லபன்னு நாக்கு உள்ளே போயிரும்.
சரிம்மா வாரேன். வியாபாரத்தை முடிச்சுட்டு போகும்போது டப்பாவை மறக்காம கொடுத்துருங்கம்மா.
சரி தாத்தா, தினமும் உங்கள்கிட்ட தானே வாங்க போறேன். டப்பாவை எடுத்து முழுங்க வா போறேன்.
எம்மா மஞ்சு முடி, கொஞ்சம் வாயை குறைச்சினா நல்ல வியாபாரம் பண்ணலாமா? இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒருத்தரும் வரமாட்டாவோ.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். தாத்தா பசுபதி தாத்தா, முதல் போனே ஒரு 500 ரூவாய்க்கு மீன் வாங்கிட்டு போங்களேன். உங்கள் கை ராசியான கை.
எப்படி என்கிட்டயே மீனா வாங்கி என்னையே விற்க வைக்கீங்களோ? நல்லா இருக்க, போங்க போங்க வித்துட்டு வாங்கோ.
சரி தப்பிச்சிட்டார, இல்லை ஒரு 500 ரூபா கிடச்சிருக்கும். சரி சுந்தரி, டப்பாவை தூக்கு, தெரு தெருவா வைப்போம். எப்படி தெரியுமா சொல்லணும்? மீன் மீனோய் மீன் மீனோய் அப்படிதான் அந்த பாட்டிலாம் விற்கும்.
சரிட்டி, எனக்கு என்ன வருதோ அப்படி நான் விற்க. மீன் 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 மீன்.
என்னட்டி ஆடை அறுக்கும் போது கத்துற மாதிரியே கத்துறா?
மீன் மீனோய் மீன் மீனோய்.
மீன் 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 மீன்.
மீனெல்லாம் செத்து போயிட்டு இவங்க எல்லாம் அடக்கம் பண்ண கொண்டு போறாங்க சுடுகாட்டுக்கு.
அட நம்ம கரிச்சட்டி மண்டையன், இல்லை மீன் வேணுமா?
டண்டனக்கா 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 டுன் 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 டின் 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 டிக்கா டிக்கா புக்கு புக்கா புளி புளிக்கா புக்கடக்கா நக்குடுக்கா டுங்கு புங்கா
ஏப்பி அவியில போறவன் எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு இப்படி ஆடுதான்?
நங்குனங்க.
ஏழை ஏழை கரிச்சட்டி மண்டையா, எதுக்கு இப்படி கிடந்து ஆடுத?
சாவு ஊர்வலம் போகும்போது இப்படிதான் ஆடுனாதான் அது சந்தோஷமா போகும்.
யார் உங்க தாத்தா யாரும் செத்து போயிட்டாவுளா? அது இங்கே எதுக்கு ஆடிக்கிட்டு சுடுகாட்டில் போய் ஆடு.
நிறைய பேர் செத்து கிடக்காங்க. ஆனா ஒருத்தர் கூட ஆடலையே. நான் ஆடுதேன்.
ஏ ஆத்தே, மழை வெள்ளத்துல நிறைய பேர் செத்து போயிட்டாவுல, என்னன்னு தெரியல. எந்த ஊர்ல யார் செத்தாவோ?
நம்ம ஊர்ல தான் இங்கதான் நிறைய பேர் செத்து கிடக்காவளே.
கடவுளே, மீன் வாங்க வந்த ஒரு மணி நேரத்துல எத்தனை பேர் செத்தாவோ, எங்க செத்தாவோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. யானை கரிச்சட்டி மண்டையா என்ன சொல்லுத?
எல்லாரையும் கொன்னுட்டு நடிக்காதட்டி.
நானா? எப்பயாவது எடுப்பான், கடைசியில செயலுக்கு அனுப்பி விட்டுருவானோ? ஏன வழி விடல, நான் ஒண்ணும் பண்ணல.
எவ்வளோ பேரை கொன்னு மண்டையில வச்சுட்டு நீ ஓடுத. நீ பெரிய கொலகாரி. எல்லாரையும் சுடுகாட்டுல கொண்டு போய் போத. நான் ஆடுவேன் பிக்கி பிக்கா.
அட மெண்டலுக்கு இருக்கு பயல, மீன் செத்து கிடக்க நாங்கள் சுடுகாட்டில் கொண்டு போய் அடக்கம் பண்ணுமா? ஏழை 2000 ரூபா கொடுத்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இவன் ஒரு கிறுக்கு பையன், தூரப்போ.
முதல்ல ரோட்ல இருந்து கல் எடுத்து இவன் மண்டையை உடைக்கணும்.
அம்மா.
அம்மாவது ஐயாவது ஓடிவிட ஓடி, ஒரு வியாபாரம் பண்ண விட மாட்டேக்கா.
சூப்பர் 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 கீதாக்கா, நீங்கள் என்னுடைய சிசிஐன்னு நிரூபிச்சிட்டீங்க.
சரி, வாய மூடிட்டு கிளம்பு குறுக்கு.
சுந்தரி, இப்படி அமைதியா இருந்தா யாருமே வாங்க மாட்டாங்க. சவுண்டா வித்து காட்டு. மீன் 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 கத்து. மீன் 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 மீன்.
சரி ரைட்டு, ஆரம்பிச்சுட்டா. ஆடு இருக்கிற மாதிரியே கத்துதான். ஆடு இப்படி தான் கழுதுறது முறை கத்தும்.
சுந்தரி, இது சரிப்பட்டு வராது. வா, ஒரு சின்ன கடையை போட்டு உட்காந்துருவோம். இப்போ தான் பொருத்தமாக இருக்குட்டி. இந்த மணலில் ஏறி நல்லா உட்காந்துக்கிட்டு நல்லா கூவி கூவி விற்போம். அங்கே பாரு, நல்ல வீடு வீடாக இருக்குது. கண்டிப்பாக யாராவது வந்து வாங்குவோம். கீதாக்கா, பங்கஜக்காக்கு ஒரு போனை போடுங்க. மீன் கடை ஆரம்பிச்சாச்சு, இன்னைக்கு மதியானங்கிறது மீன் வாங்கிட்டு போக சொல்லுங்க. அப்படியே நம்ம ஆளுங்களே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இன்னைக்கு மீன் அப்படியே விற்று விட்ருவோம். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஹலோ, எச்ஓச்மி, நான் கீதா பேசுகிறேன். பங்கஜக்கா, ஏக்கா, நம்ம நாலாவது தெரு இருக்கலாக்கா, அது அந்த ஊழமுக்கு சங்கரி அவ வீட்டுக்கிட்ட மீன் கடை போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து வாங்க வாங்கண்ணே. எங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சிங்க? புளிக்குழம்பா? அது தூர கொட்டிருங்க. நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். சொல்லியாச்சுட்டி.
ஆ சரி, வரட்டும்.
என் அக்காளும் தங்கச்சியும் சேர்ந்து வராவோ?
மானங்கிட்ட இழிச்சக்கா அது கூட சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க. அது உங்கள் ஆளுக்கே ரூட் விடுது. ஆளு மூஞ்சியும் பாரு.
ஏட்டி, அப்படிலாம் பேசக்கூடாதுட்டி. எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒன்று தான். சரி, இந்த மீன் போட்டிருக்கலாமே மீன்.
பங்கச்சக்காக்கு தான் போன் அடிச்சு சொன்னேன். பங்கச்சக்கா உங்கள்கிட்ட சொன்னாவளோ? அவங்க வரலையா? என்ன மீன் வாங்க வந்துட்டு வரப்போ தான் இப்படி வராமல் இருக்காவோ? மீன் குழம்பு தானே அவங்க வீட்டில் வைக்க சொன்னேன்.
சார், மெசேஜை பார்த்துட்டு பார்த்துட்டு ஒன்றுமே பதிலே போட மாட்டேக்காரு. எரிச்சலாக இருக்கு. லெட்டர் எழுதும்போது கூட நிம்மதியாக எழுதிட்டு இருந்தேன். இந்த மெசேஜ் போட்டப்புறம் மனசு சங்கடமா இருக்கு. படிச்சுட்டு படிச்சுட்டு ஒன்றும் சொல்ல மாட்டேக்காருல. லெட்டர்னா கூட நம்ம கொடுத்துட்டு வந்து உட்காந்துருவோம். இது கையிலேயே இருக்கு போனு.